உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதிலும் ஏப்ரல் மாதம் பதினைந்து அல்லது பதினாறு தேதிகளில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாக நமக்கு கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல ராமர் கோவில் அயோத்தியில் இன்னமும் முழுமையாக கட்டி முடிக்கப்படாத நிலையில் அங்கே அந்த பாலராமருடைய பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை நடைபெற்றது அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தென்கோடியில் ராமேஸ்வரத்தில் கரையில் கட கடலில் வந்து நீராடி, அதே போல் ராமேஸ்வரத்தில் உள்ள அத்தனை தீர்த்தங்களிலும் நீராடிவிட்டு இத்தகைய ஒரு கோவில் திறப்பு விழாவை செய்திருக்கிறார். இங்கே கடந்த தேர்தலெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வடக்கே வந்து இமயமலை பக்கமோ அல்லது வடக்கே அந்த இமயமலை சாரலில் உள்ள குகைகளில் போய் நெடுந்தவம் எல்லாம் இருந்தார்னு பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட இவருடைய ஆன்மீக பயணம் எவ்வளவு விரைவாக நடைபெறுகிறது. இந்துத்துவத்தை முன்னிலைப்படுத்தி முன்வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கான அத்தனை ஆயத்தங்களுக்கும் தயாராகிவிட்டது. அத்தனை ஆயத்தங்களும் தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான் இதெல்லாம் நமக்கு உணர்த்துது. எனவே தேர்தல் விரைவில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நமக்கு முதலாக கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் திமுக இருபத்தி ஏழு இடங்களில் உதயசூரியன் சின்னத்தில் திமுக வேட்பாளர்களே போட்டியிடப் போகிறார்கள் என்கிற தகவல் தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் தகவல். மொத்தமுள்ள புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு ஆகிய நாற்பது தொகுதிகளிலும் சேர்த்து இருபத்தி ஏழு தொகுதிகளில் திமுக தனித்து போட்டியிடுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஏழு இடங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு இடங்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இடம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு இடம், மதிமுகவிற்கு ஒரு இடம், அதே போல் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு இடம் என நாற்பது தொகுதிகள். இதுதான் திமுகவினுடைய கூட்டணிக்கு அவை ஒதுக்கக்கூடிய இடங்களாகவும் திமுக தனித்து போட்டியிடக்கூடிய தொகுதிகளாகவும் நமக்கு முதல் தகவல் கிடைத்திருக்கிறது. நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் நாம் தேர்தல் முடிவடையும் வரையிலும் சிறப்பு தேர்தல் தகவல்களை பற்றி T N T V தமிழ் ஊடகத்தில் பார்க்க போகிறோம். இது ஒரு முதல் தகவலாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இது அறிவிக்கப்படாத, உறுதிப்படுத்தப்படாத தகவல். எனினும் நம்முடைய தகவலாளர்கள் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் இது. உடனே நம்ம கேள்வி வரலாம், இல்லையே இப்போ தானே இவங்க வந்து காங்கிரஸ் பத்து சீட்டு கேட்டுட்ருக்காங்க, விசிகா நாலு சீட்டு கேட்டிருக்காங்க, மதிமுக இத்தனை கேட்டிருக்காங்க அப்படிம்பாங்க. அப்படின்லாம் நமக்கு வந்து கேள்விகள் கேட்பாங்க. கேட்க கேள்விகள் எழுவதும் இயல்பு. ஆனால் நீங்கள் ஒன்றும் இந்த இந்த தேர்தல் பேச்சுவார்த்தைகள், இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இருந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் நம்மெல்லாம் பக்கத்தில் இருந்தே பார்த்துருக்கோம். அறிவாலயத்திற்குள்ளும் அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிமுக அலுவலகத்திலெல்லாம் நம்ம இருந்து பார்த்துருக்கோம். எல்லா கட்சி அலுவலகத்திற்கும் சென்று பார்த்துருக்கோம். வருவாங்க, மாலையில் அமர்ந்து பேசுவாங்க, அப்புறம் போவாங்க, அப்படிலாம் இருந்துச்சு. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேரம் பேசக்கூடிய தகுதிகள் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் இருந்துச்சு. பொதுவாக காங்கிரஸ் எடுத்துக்கலாம், நீங்கள் பாமக, விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இல்லை திமுகவில் போய் பார்கெயின் பண்ண முடியும். என்ன காரணம்னா எங்களுக்கு இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது, அதனால் நீங்கள் திமுக எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்தே ஆகணும், அப்போ தான் நீங்கள் திமுக வெற்றி பெற முடியும் அப்படின்லாம் வந்து பார்கெயின் பேரம் பேசக்கூடிய தன்மைகள்லாம் இருந்ததுன்னு பார்க்குறோம். அந்தளவுக்கு அந்தந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக வலுப்பெற்றிருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியோட நிலை என்ன இருக்குது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா, கடந்த காலத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சிக்கான அதே ஒரு வாக்கு வங்கி தான், அதற்கென்ற வாக்கு வங்கி இருக்குது. இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா இளையோர் மத்தியில் காங்கிரஸ் கட்சி பெரிதாக வளர்ச்சி அடையவில்லை தமிழ்நாட்டில். மூத்தவர், நடுத்தர வயது ம மற்றும் மூத்தவர்கள் இவங்க தரப்பினுடைய வாக்கு வங்கி தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறத பார்க்குறோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவை, திருப்பூரில் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்டை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிலும் பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் ஏராளமான கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்களை கொண்டிருந்த காலமெல்லாம் ஒரு காலத்தில் உண்டு. அதற்கு பிறகு எம்பிக்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அளவில் நிறைய வந்து வெற்றி பெற்றது. டெல்டா மாவட்டங்களே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அது பின்னடைவு ஏற்பட்டு தற்பொழுது திராவிட கட்சிகள் தான் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். எனவே காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவையும் மதிமுக நம்ம வந்து அந்த கட்சியினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். அவர்கள் வந்து சில குறிப்பிட்ட பாக்கெட்ஸில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வலிமையாக இருக்கிறார்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பின்புலத்தில் கோவில்பட்டி இது போன்ற இடங்கள்லாம் தான் வந்து நம்ம வந்து விருதுநகர் போன்ற இடங்கள்லாம் தான் நம்ம பார்க்கலாம். அதுவும் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி பேஸில் வந்து இருக்கக்கூடிய பாக்கெட்ஸாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள் பெரிய மாநாடெல்லாம் தற்பொழுது நடத்துனாங்க. ஆனாலும் கூட அவர்களுக்கு கூடுதலான இடங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இரண்டு தொகுதிகள் அப்படிங்கிறது தான் இதுவரை நமக்கு கிடைக்கப்பெற்றது. கம்யூனிஸ்டுகளுக்கு நம்ம பார்த்துட்டோம், காங்கிரஸ் கட்சி நிலைமை அப்படி இருக்குது, மதிமுக முஸ்லீம் லீக்குக்கு ஒரு தொகுதி அப்படிங்கிறது இப்போதைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இது இறுதி நேரத்தில் மாறலாம், சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து எப்பொழுதுமே முடிந்த வரையிலும் தகவல்கள் சரியான இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தகவலை தான் நம்ம வந்து பகிர்ந்து கொள்வது எப்பொழுதுமே வழக்கம். நம் தேர்தல் பற்றிய தகவல்கள், அதே போல் நாற்பது தொகுதிகள் பற்றிய ஒரு கணிப்பு, முன் கணிப்பு ஆகியவற்றையும் நாம் வெளியிட போகிறோம். எனவே TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பகிர்ந்து ம நண்பர்களுக்கும் உறவினருக்கும் சொல்லுங்கள். கடந்த க காலங்களில், கடந்த தேர்தல்களெல்லாம் TNTV தமிழ் ஊடகத்தினுடைய ஃபேஸ்புக் பேஜ் வாயிலாக நாம் கொடுத்த கணிப்புகளெல்லாம் கிட்டத்தட்ட எண்பது முதல் தொண்ணூறு விழுக்காடு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமான அளவில் நான் மிகச்சரியான க தேர்தல் கணிப்புகளெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத தாழ்மையோடு நம்ம சொல்லிக்கிறோம். மிகப்பெரிய நூற்றுக்கு நூறு விழுக்காடு யாருமே சொல்ல முடியாது. ஆனாலும் கூட எண்பதுலேருந்து தொண்ணூறு விழுக்காடு, அதிகபட்சமாக தொண்ணூறு விழுக்காடு வரையிலும் சரியான தகவல்களையும் சரியான கணிப்புகளையும் தான் கொடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்மை ஃபேஸ்புக் பேஜை வந்து பின்பற்றி கொண்டிருக்கலாம் நிச்சயமாக தெரியும். இப்பொழுது யூடியூப் அப்படிங்கிற வருகையும் இருக்கிற காரணத்தினால நாம் காணொலி காட்சிகளாகவும் இவற்றையெல்லாம் இடப்போகிறோம். எனவே இந்த இந்த தேர்தலில் இந்த கட்சியினுடைய பார்கெயின் பவர் குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒன்று. ரெண்டாவது, திமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் சந்திக்க வேண்டிய நிலை இருக்கிற காரணத்தினாலையும் அதை இப்போ ஒரு கட்சியினுடைய டிரான்ஸ்ஃபார்மேஷன் டைம்னு கூட சொல்லலாம் திமுகவை பொறுத்தவரையிலும். காரணம் என்ன, திரு மு க ஸ்டாலின் ஐயா அவங்க இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையை கருத்தில் கொண்டும், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொறுப்புகளை எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க முடியுது. எனவே அவர் வந்து கட்சியை வந்து அப்படியே தன்னந்தனியாக மு க ஸ்டாலின் ஐயாவுடைய எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம், அவருடைய வந்து அவர் கட்சிக்குள்ளே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆலோசனை கொடுக்கக்கூடிய அளவில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது இதை கட்சியை வந்து திறம்பட மு க ஸ்டாலின் நட உதயநிதி ஸ்டாலின் நடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு அவரை வளர்த்து பக்குவப்படுத்த வேண்டிய அந்த பணியை தான் திமுக செஞ்சுட்டு வராங்கன்னு பார்க்குறோம். எனவே இது டிரான்ஸ்ஃபார்மேஷன் டைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் இன்னும் வலிமையான தங்களுக்கான இடம் வேண்டும் அப்படிங்கிறதுல திமுக குறியாக இருக்கிறார்கள். எனவே இருபத்தி ஏழு தொகுதிகள் என்பது முடிவு செய்யப்பட்டதாக நமக்கு தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இன்னும் சொல்கிறோம், ஒருவேளை இதில் மாற்றம் வரலாம். அது இறுதி நேர மாறுதலுக்கு உட்பட்டது. முதல் தகவலாக இந்த தேர்தல் நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடர்பான இந்த தகவல் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலை நம்ம பகிர்ந்துக்கிறோம். அடுத்தது அதிமுக கூட்டணி எப்படி இருக்கும், பாஜகவுடைய எப்படி இருக்கும், இப்பொழுது நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியினுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.